கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்த 650 எம்எல் ரோஸ் மில்க் 40 ரூபா. நீங்கள் நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. அதோட ஃப்ரான்ச்சைஸை நம்ம சிதம்பரமில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம சிதம்பரமில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்க துபாய் ரெஸ்டாரண்ட் இந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. நம்ம சிதம்பரமில் ஓப்பன் பண்ண ஃபஸ்ட்டு வில்லேஜ் மில்க் ஃப்ரான்ச்சைஸ் இந்த கடை தான். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா எஸ்பி கோயில் ஸ்ட்ரீட்டில் ஐபேக்கோவுக்கு அப்படியே ஏற்ற மாதிரியும் சாம்சங் ஷோரூமுக்கு பக்கத்துலேயும் தான் இந்த கடை லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம சிதம்பரமில் இந்த கடை ஓப்பன் பண்ணி 1 மந்த்துக்குள்ளே தான் இருக்குது. கூட்டம் நல்லா வந்துட்டுருக்குங்க. சென்னையில் இருக்க வில்லேஜ் மில்க் ஃப்ரான்ச்சைஸ்க்கும் நம்ம சிதம்பரம் ஃப்ரான்ச்சைஸ்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, நீங்கள் சென்னை சைட்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரோஸ் மில்கில் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, அங்கே வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் மட்டும் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம சிதம்பரமில் ஐஸ்கிரீமில் என்னென்ன ஃப்ளேவர் இருக்கோ அது எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. நம்ம அந்த ரோஸ் மில்க் வாங்கும்போது நமக்கு என்ன ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்குறோமோ அதை நமக்கு அதில் போட்டு தருவாங்க. இந்த விஷயம் இந்த கடையில் ரொம்பவே வந்து ஸ்பெஷல்னு சொல்லலாம். இவங்ககிட்ட ரோஸ் மில்க் மட்டும் இல்லாமல் பாதாம் மில்க், மேங்கோ மில்க், லெசி, கூடவே வந்து ஐஸ்கிரீம், முக்கியமாக குலாப் ஜாமுன் வச்சுருக்காங்க. ஒரு பீஸ் 25 ரூபா. குலாப் ஜாமுன் ரொம்ப நல்லாயிருக்கு. போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து 650 எம்எல் பார்த்தீங்கன்னா 40 ரூபா, ஐஸ்கிரீம் வச்சு வாங்கினீங்கன்னா 50 ரூபா. பார்சலும் கொடுத்துட்ருக்காங்க. பார்சலுக்கு ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் இவங்கக்கிட்ட ரோஸ் மில்க், பாதாம் மில்க், கூடவே வந்து குலாப் ஜாமுன் இதெல்லாம் நாங்கள் பார்சல் வாங்கிட்டு வந்திருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் சிதம்பரம் பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.